வணக்கம். 15/4/2024. உலக பெரும் பணக்காரர்களாக இருக்கட்டும், உலக மிக முக்கிய தொழில்களாக இருக்கட்டும், உலகத்தினுடைய ஒட்டுமொத்த இயக்கம், மனித பிறப்பு எல்லாமே கடைசியாக எங்கெங்கே வந்து நிலை கொள்ளுது? எதுக்காக வாழுறோம்? எதுக்காக ஓடுறோம்? எதுக்காக பணம் சம்பாதிக்கிறோம்? எதுக்காக இவ்வளோ பெரிய தொழில் புரட்சிகள் எல்லாம் நடக்குது? மிக பெரும் வணிக நிறுவனங்கள் எல்லாம் கடைசியில் என்ன முடிவுக்காக, என்ன நோக்கத்திற்காக நடக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போமே எப்போவாவது. படிக்கிறோம், வேலை வாங்குகிறோம், ஓடுறோம், வெளிநாட்டுக்கு ஓடுறோம், சம்பாதிக்கிறோம், என்னென்னவோ பண்ணுறோம். முடிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியை நோக்கி தான். ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை, ஒரு எல்லையற்ற இன்பமான அமைதியான வாழுங்காலத்துக்காக தான் இவ்வளவு பரபரப்பு, ஓட்டம் எல்லாமே. அது உண்மையிலேயே இலவசமாக கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் வேளாண்மை மட்டும்தான். ஒரு 90% வாழுங்காலத்தில் மனித வாழ்க்கையில் 90% தேவையான பொருட்களை இலவசமாக உருவாக்குகிற இடம் வேளாண்மை. நல்லா புரிஞ்சுவாங்க. இலவசமாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு தளம் வேளாண்மை மட்டும்தான். ஒரு மனித வாழ்க்கைக்கும் பூமியினுடைய இயற்கைக்கும் 90% தேவையான பொருட்களை வாழுங்காலம் முழுமைக்குமே காலங்காலத்திற்கு இலவசமாக உருவாக்கணும். எந்த ஒரு முதலீடு இல்லாமல், தொழில் இல்லாமல், விதையிலிருந்து விளைச்சல், விளைச்சலிருந்து விதை, நீரிலிருந்து எல்லாம். சரியா? எவ்வளவு எவ்வளவு ரசாயன உரமாக இருக்கட்டும், பஞ்சகவ்யாவாக இருக்கட்டும், பூச்சி விரட்டியாக இருக்கட்டும், நுண்ணுயிராக இருக்கட்டும், ஊட்டச்சத்துக்கள், அதாவது பேரூட்டம், நுண்ணூட்டம், இப்படி எல்லாம் சொல்கிறோம்ல, எதுவாக இருந்தாலும் சரிங்க, எல்லாம் இருக்கும். தண்ணீருங்கிற ஒன்று இல்லைன்னா எதையுமே வந்து செடி எடுக்க முடியாது, விதையே முளைக்காது. மறுபடியும் புரிஞ்சுக்கோங்க, நீரை உருவாக்குவதற்காகவே வேளாண்மை, நீரை நிலத்தில் நிறுத்துவதற்காகவே வேளாண்மை, மனித வாழ்க்கையின் தேவையை எல்லாம் நிறைவு செய்கின்ற தளம், இலவசமாக நிறைவு செய்யக்கூடிய ஒரு தளம் வந்து வேளாண்மை. சரியா? அதை செயற்கையாக மாற்றி காமிச்சது தான் அறிவீனம். இலவசமாகவே எல்லாவற்றையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு தளம், எல்லா உயிர்களுக்கும் தேவையானதை உருவாக்கக்கூடிய தளம் வந்து வேளாண்மை. அமைதியான வாழ்க்கைக்கு வேளாண்மை தான் முடிவும் முதலுமானது. நன்றி.